கார்த்தியாயினியா பார்வதியே பூமியில பிறக்கிறாங்க. கார்த்தியான முனிவருக்கும் அவருடைய மனைவியான சுமங்கலைக்கும் குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை நோக்கி தவம் இருக்காங்க. அவர்களுடைய தவத்தால பார்வதி தேவியே ரொம்பவே மகிழ்ந்து அவங்களுக்கு மகளா, அதுவும் கார்த்தியாயினி அப்படிங்கிற பெயர்ல பிறக்கிறாங்க. கார்த்தியாயினிக்கு திருமண வயது வந்தோடனே முனிவர் சிவபெருமான்கிட்ட போய் தனக்கு பொருத்தமான ஒரு மணமகன் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. சிவபெருமான் உடனே பதிலளிக்கிறாரு. தமிழ் மாதமான சித்திரையில மகம் நட்சத்திர நாள்ல உங்களுடைய மகளை நானே வந்து திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதோட உங்களுடைய மகளா வளர்ந்து வரக்கூடிய கார்த்தியாயினி பார்வதி தேவி தான் அப்படிங்கிற உண்மையையும் சொல்றாரு. சிவபெருமான் சொன்னது போலவே திருமணமும் நடக்குது. திருவீழிமிழலையில இருக்கக்கூடிய இந்த திருக்கோயில பாத்தீங்கன்னா கருவறையில இரண்டு தூண்கள் இருக்கும். ஒன்னு பாத்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தை குறிக்கிற வகையில அரசனை காலா இருக்கும். மற்றொரு தூண் பாத்தீங்கன்னா பந்த காலா இருக்கும். திருமணம் முடிஞ்சோடனே முனிவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க திருமண கோலத்திலேயே இங்கே இறைவன் காட்சி கொடுக்கிறாரு. கருவறையில் இருக்கக்கூடிய பிரதான லிங்கத்துக்கு பின்னாடி சுமாராக பன்னெண்டு அடி உயரத்துல மனித வடிவத்துல சிவனும் பார்வதியும் கல்யாண கோலத்துல இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய இறைவனை கல்யாண சுந்தரர் அப்படின்னும் மாப்பிள்ளை சுவாமி அப்படின்னு கூப்பிடுறாங்க.